மிக தெளிவாக நாம் தெரிந்து கொள்ளலாம்.
அன்பிற்குரியவர்களே, திருக்குர்ஆனிலிருந்து இங்கு ஒரு வசனத்தை எடுத்து வைத்தார்கள். லிம தகூலூன மாலா தஃபலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள் என்று. இன்று நாம் வெளிப்படையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல இமாம்கள் பள்ளிவாசலுக்கு தொழவாருங்கள் என்று சொல்லி கடை வீதிகளுக்கு செல்கிறார்கள். பள்ளிவாசல் அருகில் இருக்கிறது அல்லாஹ்வினுடைய பள்ளி, நீங்கள் வாருங்கள் என்றெல்லாம் அழைக்கிறார்கள். தெரு தெருவாக செல்கிறார்கள், வீடு வீடாக செல்கிறார்கள், கடை கடையாக செல்கிறார்கள், தொழுகைக்காக அழைக்கிறார்கள். மறுபக்கம் என்ன செய்கிறார்கள்? பள்ளியிலே போர்டுகள் வைக்கிறார்கள். நான்கு மதபுகளை பின்பற்றாதவர்கள் இந்த பள்ளியில் நுழையக்கூடாது, தொப்பி அணியாதவர்கள் நுழையக்கூடாது, விரலை ஆட்டுபவர்கள் நுழையக்கூடாது, காதியானிகள் என்று அழைக்கப்படுகின்ற அகமதிகள் நுழையக்கூடாது என்று போர்டுகளை வைக்கிறார்கள். ஒரு பக்கம் அழைக்கிறார்கள், ஒரு பக்கம் தடுக்கிறார்கள். இதுதான் இவருடைய அந்த சொல்லுக்கும் செயலுக்கும் உரிய வித்தியாசமாக இருக்கிறது. இதைதான் இறைவன் திருக்குர்ஆனில் நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள் என்று கேட்கிறான். இன்றைய நிலை அப்படி இருக்கிறது. இன்று இமாம்கள் அப்படித்தான் செய்து கொண்டிருப்பதை நிதர்சனமான முறையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பலரும் கூறுகிறார்கள், வாதமும் செய்கிறார்கள், நாங்கள் தான் அந்த சிறந்த Ummath, நாம் தொலைக்காட்சிகளில் பேசுகின்றோம், நன்மையை நாங்கள் ஏவிக் கொண்டிருக்கின்றோம், தீமையை நாங்கள் தடுத்து கொண்டிருக்கின்றோம் என்றெல்லாம் பலரும் வாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படி வாதங்கள் மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழியே அதனை செயல் வடிவமாக அவர்கள் காட்டவில்லை என்பதை நிதர்சனமான முறையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் தான் சிறந்த Ummath என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாகவும் நாம் நேயர்களுக்கு விளக்கினால் மிகவும் நன்றாக இருக்கும்.
நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய சமுதாயம்தான் சிறந்த உம்மத்து என்று அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றான். அதே நேரம் சொல்றது செய்ய முடியாதவர்களுமாகிய இந்த சமுதாயத்தை நோக்கி அல்லாஹ் வெறுக்கத்தக்க ஒரு சமுதாயமாகும். கபுர மக்தன் இந்தல்லாஹ், அல்லாவின் பார்வையில் மிகவும் வெறுக்கத்தக்க ஒரு சமுதாயமாகும் அது என்றும் அல்லாவே குறிப்பிட்டிருக்கின்றான். அல்லாஹ் வெறுக்கின்ற சமுதாயத்தையும் அல்லாஹ் விருப்பப்படுகின்ற சமுதாயத்தையும் அல்லாஹினுடைய வெறுப்பும் விருப்பமும் வேறுபடுத்தி அல்லாஹ் அதே ஆயத்துக்கு பிறகு வரக்கூடிய ஆயத்தில் எடுத்து கூறியிருக்கின்றான். அதே நேரம் இன்னல்லாஹ யுஹிப்பு, நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லதீன யுகாத்திலுன ஃபீ சபீலிஹி சஃபன், அவன் வழியில் அல்லாஹ்வின் பாதையில் அணி அணியாக நின்று போர் செய்பவர்கள், ஜிஹாத் செய்பவர்கள். க அன்னஹும் புன்யானுன் மர்சூஸ், அவர்கள் ஈயத்தால் உருக்கப்பட்ட கட்டிடத்தை போன்று இணைந்து நிற்கக்கூடிய ஒரு கூட்டத்தினர் ஆவார்கள். உறுதி வாய்ந்த ஒரு கட்டிடத்தில் எவ்வாறு செங்கல்கள் இருக்கிறது, அதே போன்று வரிசையாக நின்று அல்லாவின் பாதையில் ஜிஹாது செய்யக்கூடிய மக்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். ஆனால் இன்னைக்கு என்ன இருக்குது?
ஒவ்வொரு ஆளும் நன்மை ஏவக்கூடியவர்களும் தீமையிலும் தடுக்கக்கூடியவர்களும் ஆயிருந்தாலும் தனிப்பட்ட நிலைமையில் அது செய்கின்றார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? எல்லாமே ஒற்றுமையிலிருந்து ஒரு கட்டிடத்தை போன்று இருக்க வேண்டும். இந்த ஜிஹாதில் யுகாத்தலூன ஃபீ சபீலிஹி, அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாது செய்பவர்கள், போர் செய்பவர்கள் என்று வரும்போது அல்லாஹ் குர்ஆனில் இந்த கட்டளை கொடுக்கும்போது முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது கூடி விளக்கியிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் இமாமு ஜுன்னத்துன் யுகாத்தலு மின் வராயிஹி, இமாம் உங்களுக்கு கேடயமாகும், அதற்கு பின்னாடி தான் நீங்கள் கிதால் செய்ய வேண்டும், போர் செய்ய வேண்டும். இமாம் கேடயமாக இல்லாமல் ஜிஹாது செய்யும் போது தனிப்பட்ட நிலைமையில் தனித்தனி அமைப்புகளாக ஜிஹாது செய்வோம். இதே போன்று நாங்கள் அல்லாவின் வழியில் ஜிஹாது செய்கிறோம், போர் செய்கிறோம், அல்லாவின் வழியில் தான் எல்லாமே செய்கிறோம் என்று கூறும்போதும் அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? ஒரு கட்டிடத்தை போன்று உறுதி வாய்ந்த நிலைமையில் நீங்கள் ஜிஹாது செய்யாமல் இருந்தால், பல்வேறு பிரிவினர்களாக இருந்தால் ஒருபோதும் நீங்கள் அல்லாஹினுடைய பாசத்துக்கு உரியவர்கள், அல்லாஹினுடைய விருப்பத்துக்குரியவர்கள் ஆக முடியாது. ஆனால் பின்ன என்ன ஆக முடியும் என்பது கூடி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு விளக்கி தந்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தஃபர்ரகத்தில் யஹூது அலா சின்தைனி வஸபீன மில்லா, ஜூதர்கள் எழுபத்தி ரெண்டு பிரிவினர்களாக பிரிந்தார்கள். இப்போ தஃப்தரிகு உம்மத்து, என்னுடைய உம்மத்து, என்னுடைய சமுதாயம், குந்தும் ஹைர உம்மத்துன்னு சொன்ன அதே குர்ஆனில் உள்ள அதே உம்மத்து சம்பந்தமா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னுடைய சமுதாயம், என்னுடைய உம்மத்து அலா சலாசிம் வசபீன மில்லா, எழுபத்தி மூன்று பிரிவினர்களாக பிரிவார்கள். ஆனால் குல்லுஹும் ஃபின்னார், அனைவரும் நரகத்தில் செல்வார்கள், இல்லா வாஹிதா, ஒன்றை தவிர. அப்ப பல்வேறு பிரிவினர்களாக இருந்து ஜிஹாது செய்யக்கூடிய அந்த உம்மத்து உம்மத்து என்று வாதம் செய்யும் போதும் நரகத்திற்கு தான் போக முடியும், நரகத்தின் பால் தான் போக முடியும், சொர்க்கத்தில் போக முடியாது என்று முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இல்லா வாஹிதா, ஒன்றை தவிர என்று சொல்லி ஒன்றை தனியே எடுத்து காமிச்சிருக்கிறார்கள். அந்த தனியே எடுத்து காமிக்கப்பட்ட உம்மத்தை வாஹிதா ஒரு உம்மத்து இருக்குது. அந்த உம்மத்தினுடைய பண்பு முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மா அன அலைஹி வஸஹாபி, நானும் என் சஹாபத்தும் உள்ள நிலைமையில் யார் இருக்கின்றாரோ அப்படிதான் இருக்கும். அந்த சஹாபத்தினுடைய நிலைமை தான் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அல் இமாமு ஜுன்னத்துன் யுகாத்திலு மின் வராஹி, இமாம் கேடயமாக இருந்து அதுக்கு பின்னாடியே போர் செய்வார்கள். அப்போ அல்லாஹ்வினுடைய பாசத்துக்குரிய சமுதாயம் ஹைர் Ummath, உயரிய Ummath, இமாமுக்கு பின்னாடியே நின்று இமாமை கேடயமாக வைத்து அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்பவர்கள் என்று முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஒரு கட்டிடத்தை போன்று உறுதி வாய்ந்த நிலைமையில் இருக்கக்கூடியவரை அல்லாஹ் நேசிக்கின்றான், மற்றவர்களே அல்லாஹ் வெறுக்கின்றான் என்று அல்லாஹ் கூறும்போது அந்த வெறுக்கத்தக்க சமுதாயம் ஹைர உம்மத்தாகுமா என்று யாராலும் முடிவெடுக்கலாம். அதுக்கு பிறகு வரக்கூடிய ஆயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமே துன்பப்படுத்தியது போன்று நீங்கள் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு துன்பம் கொடுக்காதீர்கள் என்று கட்டளையிடப்பட்டுள்ளது. அவ்வாறுள்ள சமுதாயத்துக்கு ஒருபோதும் அல்லாஹ் நேர்வழியை காமிக்க மாட்டான் என்பது கூடி அதுக்கு பிறகு இருக்குது. அவ இஸ்லாத்தில் அந்த ஹிதாயத்து பள்ளிவாசல்கள் இருக்கும், ஆனால் ஹிதாயத்து அங்கே இருக்காது என்றும் இதற்கு முன் சுட்டிக்காட்டிய ஹதீஸில் வருது. அப்போ ஹிதாயத் இல்லாமல் மக்களே நன்மையின் பால் அழைப்பவும் தீமையிலிருந்து தடுப்பதும் இருக்கும்போது லலாலத்தின் பால் தான் அது இருக்கும். அதவா நேர்வழியின் பால் அழைக்காமல் தவறிய வழியின் பால் அழைக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதனால்தான் குர்ஆன் அவரை வெறுக்கப்பட்ட சமுதாயம் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் நன்மையை ஏவி தீமையிலிருந்து தடுக்கும் போது அந்த சமுதாயத்தினுடைய நிலைமை ஜூதர்களுடைய சமுதாயத்தினுடைய நிலைமை ஆகக்கூடாது என்று குர்ஆனில் அறிவுரை இருக்கிறது. ஜூதர்களை நோக்கி குர்ஆன் கூறுவது சூரத்துல் பக்ரா இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி அஞ்சாவது வசனத்தில் இவ்வாறு வருகிறது. அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸக்கும், நீங்கள் மக்களை நன்மை செய்யுமாறு ஏவி உங்களை மறந்து விட்டீர்களா? அது நீங்கள் அந்த நன்மை செய்ய மாட்டீர்களா? மக்களுக்கு மட்டும் நன்மையை விட்டிருக்கின்றீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். வான்தும் தத்லூனல் கிதாப், நீங்கள் வேதத்தை படிக்கின்றீர்கள். அஃபலா தஅகிலூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அப்ப சிந்திக்காத ஒரு சமுதாயம் நன்மை ஏவி அவர் சுயம் செய்யாமல் விட்டுரும். அதுதான் குர்ஆனில் வந்தது, நீங்கள் செய்யாதது ஏன் சொல்கின்றீர்கள்? இதே நிலைமை வந்தால் அவர் ஜூதர்களாகிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னுடைய Ummath ஜூதர்களே சாணுக்கு சான் பின்பற்றுவார்கள். இவ்வாறுள்ள நிலைமையிலிருந்து காப்பாற்றுவதற்கு, அதாவது இமாமு கேடயமாக நின்று அதுக்கு பின்னாடியே ஜிஹாது செய்யும் போதுதான் அதிலிருந்து காப்பாற்ற முடியும். அல்லாமல் போகும்போது முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் இவ்வாறு இருந்த ஒரு சமுதாயத்தை நோக்கி தான் குர்ஆனில் இது வந்துள்ளது.
சூரத்துல் பக்ரையில் நீங்கள் தொழுகின்றீர்கள், நீங்கள் ஜக்காத்து கொடுக்கின்றீர்கள், நீங்கள் அவ்வாறு செய்கின்றீர்கள், ஆனால் நீங்கள் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இணைந்து அது செய்யாமல் விட்டால் ஒருபோதும் உங்களுக்கு அதனுடைய விளைவு இருக்காது என்று அல்லாஹ் கூறும்போது தான் சூரத்துல் பக்ராவில் மேலேயும் கீழே உள்ள நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஐந்து ஆயத்துகள் படிக்கும்போது அது விளக்கம் விளங்க முடியும். அந்த ஜூதர்களும் அந்த பனு இஸ்ராயலும் தொழுகக்கூடியவர்களாக இருந்தார்கள், ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர் செய்வது சொல்ல மாட்டார்கள், சொல்றது செய்ய மாட்டார்கள். இந்த நிலைமை முஸ்லிம் உம்மத்துக்கு வந்துவிடும் என்று முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை என்பதற்கு ஒவ்வொரு முஸ்லிமும் சாட்சியாக இருக்கின்றார்கள். அதிலிருந்து தப்புவதற்கு முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமிச்சா அந்த இமாமை பின்பற்றாமல் எந்த வழியும் கிடையாது என்று நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
அன்பிற்குரியவர்களே, மிக அருமையான முறையில் இங்கே விளக்கினார்கள். இமாம் ஒரு கேடயமாகும், அந்த இமாமுக்கு பின்னால் நின்று நீங்கள் போரிடுங்கள் என்று ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்று முஸ்லிம்களுக்கு ஒரு இமாம் இல்லாத நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆளுக்கு ஒரு கருத்துக்களை அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே விளக்கியது போன்று நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு கட்டிடத்தை போன்று நின்று செயல்பட வேண்டும் என்று திருக்குர்ஆன் கூறுகிறது. இன்று ஒன்றிணைந்து நிற்கிறார்களா என்றால் இல்லை. ஏனென்றால் இவர்களிடத்திலே இமாம் இல்லை. இவர்கள் பல பிரிவுகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஜமாத்தாக இல்லை என்பதை நிதர்சனமான முறையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைசல் ஜமாத்து இல்லா ஃபி இமாமின், இமாம் இல்லாமல் ஜமாத் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு ஜமாத் இருக்கிறது என்று சொன்னால் அங்கே ஒரு இமாம் இருந்தாக வேண்டும், ஒரு ஆன்மீக தலைமை இருந்தாக வேண்டும். ஆனால் இன்று இல்லாத நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால் பிரிந்து கிடக்கிறார்கள். எனவே இவர்கள் நன்மையை ஏவுகிறார்கள் என்று சொன்னாலும் அந்த ஏவுதலுக்கு ஏற்ற செயல் வடிவம் அவர்கள் இல்லாததை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறுதி காலத்தில் தோன்றக்கூடிய அந்த இமாம் மஹதி வாக்களிக்கப்பட்ட மசீகை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு தலைமையின் கீழ் இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது குறித்து மிக தெளிவான முறையில் முன்னறிவித்திருக்கிறார்கள். அந்த இமாம் மஹதிக்கு என்னுடைய சலாத்தை தெரிவியுங்கள், பனி மலைகளில் முழங்கால்களில் கடக்க நேர்ந்தாலும் அவரிடம் செல்லுங்கள், பையத் செய்யுங்கள் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த இமாம் மஹதியை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு சரடில் கோர்த்த மணிகளைப் போல் ஒரு அணியாக நின்று கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெற்றி கனிகளை ஈற்றுக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய மாநாடு ஜெர்மனியில் நடைபெற்றது. உலகில் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் அங்கு ஒன்று கூடியதை நாம் பார்த்தோம். சமீபத்தில் லண்டனில் உலகளாவிய Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய மாநாடு நடந்தது. அங்கே Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய ஆன்மீக தலைமை அந்த கலீஃபா வந்து உரையாற்றுகிறார்கள். மக்கள் அத்தனை பேரும் அதனை செவிமடுத்ததை நாம் முஸ்லிம் தொலைக்காட்சி ahmadiyya மூலமாக பார்த்தோம்.
எனவே அந்த இமாம், அந்த இமாமுக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு ஜமாத் இன்று இருக்கிறது என்று சொன்னால் அது Ahmadiyya Muslim Jamaath மட்டும்தான். ஏனென்றால் அங்கே தலைமை இருக்கிறது, மற்றவர்கள் பிரிவுகளாக இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. எனவே இமாமுடன் கூடிய அந்த ஜமாத் தான் உயரிய உம்மத்தாக, இறைவன் காணுகின்ற அந்த உயரிய உம்மத்தாக, ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த உயரிய உம்மத்தாக திகழும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எனவே தொடர்ந்து எம்முடைய நிகழ்ச்சிகளை பாருங்கள், தெளிவு பெறுங்கள் என்று சொல்லி இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
तकबीर, नाराए तकबीर, हज़रत मोहम्मद मुस्तफ़ा, हज़रत मोहम्मद मुस्तफ़ा, इस्लाम अहमदियत, हज़रत खलीफतुल मसीह अल खामिस, नाराए तकबीर,
अल्लाह ताला के फजल से दुनिया के दो सौ ममालिक में जमात ahmadiyya का पौधा लग चुका है। अल्लाह ताला के फजल से इस साल बैतों की तादाद चार लाख अस्सी हज़ार से ऊपर है।
नाराए तकबीर, नाराए तकबीर, हज़रत मोहम्मद मुस्तफ़ा।
खुदा ने एक जहां को झुका दिया, गुमनाम पाके शोहराए आलम बना दिया। जो कुछ मेरी मुराद थी सब कुछ दिखा दिया, जो कुछ मेरी मुराद थी सब कुछ दिखा दिया।
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.